வெல்கம் டு ஸ்ரீ தமிழ் கதை நேரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி ஒரு பிடி சோறு வாங்க ஸ்டோரிக்குள்ளே போலாம் அம்மா மதியான வேலை மணி ஒன்னரை நல்ல வெயில் வெயிலில் வெப்ப திகைப்பு வீட்டுக்குள்ளும் தெரிந்தது மின் விசிறி சுழன்று காற்று எள்ளி இறைத்தாலும் மேலே உள்ள வெப்ப தான் உள்ளேயும் சுழன்றடித்தது சமையல் முடித்து மாமியாருக்கு சாப்பாடு போட்டுவிட்டு மத்திய வேலைக்கு போட்டு வேண்டிய மாத்திரையையும் கொடுத்துவிட்டு சாப்பிட உட்கார்ந்தால் வைதேகி சாம்பார் சாதம் சாப்பிட்டு முடிக்கும் தான் அம்மா இன்று யாரோ கூப்பிடும் குரல் மெல்லியதாய் கேட்டது இந்த நேரத்தில் யார் அயன் பண்ண துணி வாங்கி போகிறவனோ காய் இருக்குமா இன்னைக்கு கீரை வேணா என்று சொல்லி அனுப்பிய கீரைக்கார ஆயாதான் எதையாவது தலையில் கட்ட மீண்டும் வந்திருக்கிறதோ அல்லது இது எங்க கம்பெனி தயாரிப்பு கம்பெனி வியாபாரத்திற்காக ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்று சொல்லி எதையாவது விற்க வந்திருக்கும் பயன்களோ என்ற யோசனையோடு எழுந்து வந்தாள் மீண்டும் தாயி என்ற குரல் கிணற்றுக்குள்ளிருந்து கேட்பது போல் ஒலித்தது பாதி சாப்பாட்டில் எழுந்தாள் சாப்பிட்ட கையை பின்பக்கம் வைத்து கொண்டு இடது கையால் கதவை திறந்தாள் ஒரு ஆள் நின்றிருந்தான் நான்கு முழு அழுக்கு வேட்டியும் சில இடங்களில் கிழிச்சலுடன் கூடிய சட்டையும் அணிந்திருந்தான் பிச்சை எடுத்து சாப்பிடும்படியான இல்லை அவனுக்கு வாட்டச்சாட்டமாகத்தான் இருந்தான் ஆனால் மிகவும் வாட்டமாக இருந்தான் கண்களில் சோர்வு அப்பட்டமாக தெரிந்தது கதவை திறந்த வைதேகியை பார்த்ததும் கை குவித்து வணக்கம் தாயி என்றான் யாரப்பா என்ன வேணும் என்றாள் அம்மா நாங்கள் வெளியூர் ஊர் ஊராக திரிஞ்சு பொம்மை செஞ்சு பழைக்கிறவங்க இந்த தெரு திருப்பத்தில் ஆண்டை இருக்கிற அரச மரத்தடியில் தான் தங்கி தங்கியிருக்கும் தான் வந்தோம் இன்னும் சோறு ஆக்கலை கை குழந்தைக்கு மட்டும் ஒரு பிடி சோறு இருந்தால் போடுங்கம்மா பசி பொறுக்க மாட்டாமல் அழுவுது இவன் சொல்வது உண்மையா குழந்தைக்கு தான் கேட்கிறானா இருக்கலாம் ஒரு பிடி சோற்றில் இவனா பசியேற முடியும் இல்லை குழந்தைக்கென்று கேட்டால்தான் போடுவார்கள் என கேட்கிறானோ இப்படியே நான்கைந்து வீடுகளில் கேட்டால் ஒரு ஆள் சாப்பிடும் சாப்பாடு கிடைத்துவிடப் போகிறது பிச்சை எடுப்பதில் இப்படி ஒரு தந்திரம் என்று எண்ணினாலும் அவன் பார்வையில் பேச்சு தோர்ணையிலும் போய் இல்லை என்பதை உணர்ந்தாள் என்னவோ இன்னைக்கென்று சாதம் குறைவாகவே வைத்திருந்தாள் கணவன் மாதவன் கம்பெனி வேலையாய் வெளியூர் போயிருந்ததால் தனக்கும் மாமியாருக்கும் தானே என்று ஒரு ஆழாக்கு தான் அரிசி போட்டாள் அவன் கேட்பது போல் உண்மையிலே கையளவு சாதம்தான் இருக்கிறது பசி என்று வந்தவருக்கு மெனக்கெட்டு இதையா போடுவது அதுவும் இவன் கொஞ்சம் தாமதமாக வந்திருந்தால் கூட அந்த சாதத்தையும் நான் மோர் போட்டு சாப்பிட்டிருப்பேன் வேண்டாம் வேறு வீடு போய் பார்க்கட்டும் என்று மனதில் எண்ணியவளாய் தான் சாப்பிட்டு முடிச்சேன்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன வந்திருந்தா போட்டிருப்பேன் என்றாள் வைதேகி சரிதாயி பக்கத்து வீட்டில் பார்க்கற என்று பவ்யமாய் நகர்ந்தான் தான் அப்படி சொன்னதும் அவன் விடாமல் மேலும் ஏதாவது கேட்பான் பேசுவான் என்று எதிர்பார்த்தாள் அவனோ சரிதாயி என்று நகர்ந்ததை பார்த்ததும் அவளுக்கு என்னவோ போலிருந்தது உள்ளே வந்தாள் மீண்டும் சாப்பிட அமர்ந்தாள் சாப்பிட்ட தட்டும் கையும் காய்ந்திருந்தது மோர் ஊற்றி சாப்பிடலாம் என சாதம் இருந்த கிண்ணத்தை திறந்தாள் கிண்ணத்தில் ஒரு குழந்தையின் முகம் தெரிவது போல் இருந்தது தாயி என்று அவன் குரல் கேட்பது போல் இருந்தது இல்லை என்று சொல்லாமல் இதையாவது போட்டிருக்கலாம் என்று தோன்றியது அவனுக்கு வேறு யாராவது போட்டார்களோ என்னவோ தெரியவில்லை குழந்தைக்கு என்று கேட்ட பிறகும் நான் எப்படி இல்லை என்றேன் மதிய வேளையில் அதுவும் சாப்பாட்டு நேரத்தில் பசி என்று கேட்பவருக்கு ஒரு புடி சோறாவது போடுவது தர்மம் அல்லவா அந்த சாதத்தை மீண்டும் சாப்பிட முடியவில்லை அவளால் எழுந்து கை கழுவி கொண்டு வெளியில் வந்து தெருவை பார்த்தாள் அந்த தெரு முனைவரை சென்று வெறுமனே வந்து கொண்டிருந்தான் அவன் அவன் தன் வீட்டருகே வரும்போது என்னப்பா யாரோ சாப்பாடு போடலையா என்றாள் இல்லைம்மா சாப்பாடு ஆயிருச்சா அடுத்த வீடை பாருங்கன்னுட்டாங்க என்றான் சத்த இரு வர என்று உள்ளே போனாள் தான் மோர் போட்டு சாப்பிடுவதற்காக வைத்திருந்த சாதத்தை ஒரு இலையில் எடுத்து வைத்து துளி சாம்பாரும் சிறிதளவு நெய்யும் போட்டு எடுத்து வந்து கொடுத்தாள் சாதம் கொஞ்சமாக இருக்கேன்னு தான் முதலே இல்லைன்னு சொன்னேன் நீ வெறும் கையோட திரும்புறதை பார்க்க மனசு கேட்கல என்றாள் ரெண்டு வயசு பொட்ட குழந்த பசி தாங்கல இந்த நேரத்துல வேறு எது கொடுத்தாலும் திங்காது தாயி அழுது அடம் பிடிக்குது அதான் ஒரு பிடி சோத்துக்காக வந்தேன் நானும் பொஞ்சாதியும் மெதுவா பொங்கி சாப்பிட்டுக்குவோம் நீங்க நல்லா இருக்கணும் வரேன் தாயி என்று நகந்தான் அவன் திண்ணையை ஒட்டி உள்ள அறையில் படுத்திருந்த வைதேகியின் மாமியாரின் குரல் தெளிவாய் கேட்டது எதா இருந்தாலும் தனக்கு மிஞ்சிதான் தானமும் தர்மமும் நீ சாப்பிட்ற சாப்பாட்டை கொண்டாந்து போட்டதும் புண்ணியம் வந்துடுறதாக்கும் இப்ப என்ன நீ தான் அற வயத்தோட போற என்றார் மாமியாரின் பேச்சு வைதேகியின் காதில் இல்லை அவன் காதிலும் விழுந்திருக்கும் வைதேகி ஏதும் பதில் பேசாமல் கதவை சாத்திவிட்டு வந்து ஒரு டம்ளர் மோர் குடித்தாள் அன்று மாலை கோயிலுக்கு போய் திரும்பும்போது மதியம் பொம்மை வியாபாரி சொன்னது ஞாபகம் வந்தது ஸ்கூல் பக்கம் திரும்பினாள் ஸ்கூலுக்கு வெளியே காம்பவுண்ட் சுவரை ஒட்டி பெரிய அரச மரம் இருந்தது அந்த இடத்தை நெருங்கிய வைதேகி மரத்தின் அடியில் அவன் உட்கார்ந்திருப்பதை பார்த்தாள் அவனுக்கு சற்று தள்ளி ஒரு கட்டை வண்டி பக்கத்தில் மாடு ஒன்று வைக்கோல் தின்று கொண்டிருந்தது நடுத்தர வயதுடைய பெண் ஒருத்தி பொம்மை செய்வதற்குரிய அச்சுகளை பழைய துணி வைத்து துடைத்து கொண்டிருந்தாள் அவள் பக்கத்தில் கையில் உடைந்த பொம்மை ஒன்றை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தது குழந்தை குழந்தை அழகாக இருந்தாலும் கலையாக இருந்தது இருந்த அவன் யாரோ அருகில் வந்து நிற்பது போலிருக்கிறது என்று நிமிர்ந்து பார்த்து சட்டென எழுந்து அம்மா நீங்களா வாங்கம்மா என்றான் தொடர்ந்து யோய் சரசு வா இவங்க தான் நம்ம பிள்ளைக்கு மதியான சோறு கொடுத்தவங்க என்றான் தாய் நல்லா இருக்கணும் பாவம் பசியில் குழந்த துடிச்சு போச்சு நல்ல நேரத்தில் சோறு கொடுத்தீங்க அதில் நெய் வேற போட்டிருந்தீங்க போல சுத்தமாக பாக்கி வைக்காமல் தின்னுருச்சு என்றால் அவன் மனைவி சந்தோஷமாக நன்றி போங்க ஒரு பிடி சோறு போட்டதற்கே இவ்வளவு சந்தோஷமா இப்படி பாராட்டுதலா வைதேகியின் மனம் நெகிழ்ந்தது அதே சமயம் இவன் மட்டும் சற்று தாமதமாக வந்திருந்தால் நான் சாப்பிட்டு முடித்திருப்பேன் இல்லை என்றுதான் சொல்லியிருப்பேன் அப்போது இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்னை பற்றி இறைவா அப்படி ஏதும் நடைபெறாததற்கு உனக்கு நன்றி என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள் குழந்தைக்கு என்ன பேரு என்றாள் கண்ணம் மாங்க என்றாள் எத்தனை நாளைக்கு இங்கே தங்கியிருப்பீங்க பொதுவா ஒரு வாரம் பத்து நாள் தங்குவோம் வியாபாரம் நல்லா நடந்தா ஒரு மாசம் கூட தங்குவோம் என்றவன் தொடர்ந்து அம்மா ஐயா ஆஃபீஸ் வேலை செய்கிறாங்களா உள்ளூருங்களா வெளியூருங்களா என்றான் உள்ளூரு தான் அம்மாவுக்கு எத்தனை குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகுதுங்களா என்றான் அவன் அப்படி கேட்டதும் பதில் சொல்லாமல் பேச்சை மாற்றினாள் வைதேகி ராத்திரி இங்கே தான் தங்குவீங்களா என்றாள் ஆமாம் தாயி எங்களை போல நாடோடிங்கெல்லாம் மரத்தடியே மாடி வீடு தோ இந்த மரத்து கலையில் தூளி கட்டி குழந்தைய போட்டுட்டு நாங்க கோரப்பாயை விரிச்சு போட்டு படுத்துக்குவோம் என்றான் இருட்ட ஆரம்பித்தது கோயிலுக்கு போய் வர இவ்வளவு நாழியா என்று மாமியார் கேட்க ஆரம்பித்து விடுவார் என்பதை உணர்ந்த வைதேகி கோயிலில் அர்ச்சனை செய்து வந்ததில் மீதம் இருந்த வாழைப்பழம் ஒன்றை குழந்தையின் கையில் கொடுத்து அதன் கன்னத்தை வருடி சொல்லிக்கொண்டு புறப்பட்டாள் குழந்தையை பற்றி கேட்டதும் அதற்கு பதில் சொல்லாமல் பேச்சை மாற்றியதை அவன் கவனித்திருப்பானோ எனக்கு குழந்தை இல்லை என்பதை கண்டுபிடித்திருப்பானோ அவள் இதயத்துள் சோக அலை ஒன்று புரண்டு விழுந்தது வைதேகிக்கும் மாதவனுக்கும் திருமணமாகி வருஷம் இரண்டாகிவிட்டது குழந்தை இல்லை இறைவன் எப்போதென முடிவு செய்திருக்கிறானோ குழந்தை பாக்கியம் கொடுப்பினை எப்பொழுதோ இருவரிடமும் எந்த குறையும் இல்லை என்று மருத்துவர் சொல்லிவிட்டது ஜோசியரும் சொல்லியிருக்கிறார் இந்த ஜாதகத்திற்கு மூன்று குழந்தைகள் உண்டு என்று இத்தனையும் தாண்டி சில சமயம் வைதேகியை மலடி என்று ஜாடமாடையாக அவள் மாமியார் சொல்வதுண்டு என்ன செய்வது சிலர் இப்படித்தான் நான்கு நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் மாலை வைதேகி வீட்டு வாசலில் நின்று கூப்பிட்டான் அந்த பொம்மை வியாபாரி வைதேகி வெளியே வந்து பார்த்தாள் ஒன்றுமில்லம்மா அம்மா மூணு நாலு நாளாக அந்த பக்கம் வரலேன்னு சும்மா பார்த்துட்டு போகலாம்னு வந்தேங்க என்றவன் பேப்பரில் சுற்றி எடுத்து வந்த கிருஷ்ணர் பொம்மையை அவளிடம் கொடுத்தான் இந்தாங்கம்மா இதை வீட்டில் கொண்டு போய் வைங்க அடுத்த வருஷமே இந்த வீட்டில் ஒரு குட்டி கிருஷ்ணர் துள்ளி விளையாட போகிறார் பாருங்க என்றான் என்னப்பா சொல்கிற புரிந்ததும் புரியாததும் போல் கேட்டாள் எனக்கு தெரியும்மா அன்னைக்கு உங்களை எத்தனை குழந்தைன்னு நான் கேட்டதும் நீங்கள் பேச்சை மாற்றிட்டீங்க முகம் மாறிடுச்சு உங்கள் பட்ட அவஸ்தையை புரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தைக்கு பசின்னு கேட்டதும் நீங்கள் சாப்பிடாம அதை எங்ககிட்ட கொடுத்தீங்களே இந்த தாய் மனசுக்கு ஆண்டவன் எந்த குறையும் வைக்க மாட்டாமா இந்த பொம்மை கிருஷ்ணர் வந்த வேலை எல்லாம் நல்லதா நடக்குமா என்று சொல்லிவிட்டு அவன் புறப்பட்டு போனான் ஒரு குழந்தையை ஏந்தி கொள்வது போல் இரு கைகளாலும் வாங்கி மார்போடு அணைத்துக்கொண்டு உள்ளே சென்றாள் சுற்றி இருந்த பேப்பர் பிரித்து கூடத்தில் இருந்து மேஜை மீது வைத்தாள் முட்டி போட்டு தவழும் கிருஷ்ணன் தலையில் கிரீடமும் மயிலிறகும் அணிந்து கை கால்களில் இடுப்பில் மணிகள் கொஞ்சும் கிருஷ்ணன் சிவந்த சின்ன இதழ் விரித்து புன்னகி சிந்தும் கிருஷ்ணன் அதை பார்க்க பார்க்க உள்ளம் பூரித்தது வைதேகிக்கு மாமியாரிடம் விபரம் சொன்னாள் பார்த்துவிட்டு கிருஷ்ணனை பார்த்து கன்னத்தில் போட்டுக்கொண்டு என்னமோ அவன் சொன்ன வாக்கு பழிக்கட்டும் என்று போனாள் கணவரிடம் சொன்னாள் அவனும் சந்தோஷப்பட்டான் பரவாயில்லையே இப்பொழுது கல் அடுத்த வருஷம் அசலா என்றான் அந்த பொம்மை வியாபாரி சாதாரணமாக ஒரு ஊருக்கு வந்தால் ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரம் தங்குவான் இந்த தடவை அந்த ஊரில் மட்டுமில்லாமல் சுற்று வட்டாரத்திலும் ஓரளவு வியாபாரம் நடந்தது இப்பொழுது பொம்மை செய்யும் அந்த அரச மரத்தடி ராசி போலும் வியாபாரம் நன்றாய் நடந்தது அந்த இடம் அமைதியாகவும் நிறைய ஜனங்கள் வந்து போகக்கூடியதாகவும் முக்கியமாய் உள்ளூர் அரசியல்வாதி போலீஸ் ரவுடிகள் இப்படி யாருடைய தொந்தரவும் இன்றி இருந்தது பொம்மை செய்து வண்டியில் ஏற்றிக்கொண்டு பக்கத்து டவுனுக்கு சென்று பிளாட்பாரத்தில் கடை போட்டு மாலை திரும்புவான் இப்படி பல வகையிலும் வியாபாரம் சூடி பிடித்ததில் கிட்டத்தட்ட மூன்று மாதம் வரை அங்கேயே தங்கிவிட்டான் மூன்று மாதத்திற்கு பிறகு ஒரு நாள் அவனும் அவன் மனைவி குழந்தையோடும் வைதேகி வீட்டிற்கு வந்தான் அம்மா கூப்பிட்டான் குரல் கேட்டு வைதேகியும் அவள் கணவன் மாதவனும் வெளியே வந்தார்கள் இருவரையும் பார்த்து வணக்கம் சொன்னான் அம்மா ஊருக்கு புறப்படுறோம்மா சொல்லிட்டு போலாமனு வந்தோம் என்றான் அம்மா இடுப்பில் இருந்த குழந்தை கீழே இறங்க வேண்டும் என்று அடம் பிடித்தது அவள் இறக்கிவிட்டாள் அது நேராக வைதேகியிடம் சென்றது உன் என்ன என்றால் கண்ணம்மா மழலையில் சொன்னது அவர்கள் ஏழைதான் உழைத்தால்தான் அன்றைக்கு சோறு எனினும் ஏழ்மையிலும் அவர்கள் முகத்தில் ஒரு அமைதியும் அழகும் இருக்கத்தான் செய்கிறது சேற்றில் மலர்ந்தாலும் தாமரை அழுகுதானே குழந்தையை வாரி எடுத்து முத்தம் பதித்தாள் உள்ளே சென்று சாக்லேட் எடுத்து வந்து கொடுத்தாள் மாதவன் உள்ளே சென்று ஒரு பையோடு வந்தான் அந்த பையை பொம்மை வியாபாரியிடம் கொடுத்தான் என்னங்கையா இது இதில் உனக்கு உன் மனைவிக்கு உன் குழந்தைக்கு புது ட்ரெஸ் இருக்கு எடுத்துக்க என்றான் ஒன்றும் புரியலையே எதுக்கு இதெல்லாம் அன்னைக்கு கிருஷ்ணர் பொம்மையை கொடுத்துட்டு என்ன சொன்னாயோ அது பழிச்சிருச்சு அம்மா இப்போ உண்டாயிருக்காங்க எங்கள் சந்தோஷத்தை கொண்டாட தான் உனக்கு இந்த பரிசு எடுத்துக்கோ என்றான் மாதவன் ஐயா எனக்கு என்ன சொல்றதுன்னு புரியல ஏதோ இந்த ஏழை சொன்னானேன்னு சாதாரணமா எடுத்துக்காம இப்படி மரியாதை செஞ்சு ஐயா நீங்க நல்லா இருக்கணும் உங்க நல்ல மனசுக்கு நீங்க ரெண்டு பேரும் புள்ள குட்டியோட ரொம்ப காலத்துக்கு நல்லா இருக்கணுங்க அப்ப நாங்க வரோங்க வண்டி புறப்பட்டது பின் பின்பக்கத்தில் அம்மா மடியில் இருந்த குழந்தை சாக்லேட் தின்ற வாயோடு வைதேகியை பார்த்து சிரித்தது இந்த மாதிரி கதைகளை கேட்க நம்ம ஸ்ரீ தமிழ் கதை நேரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி வணக்கம்